கண்டுபிடிக்கிறதுக்குன்னு ஒரு கூட்டம். இயேசு கிறிஸ்துவ பின்தொடர்ந்து போன கூட்டம் எல்லாம் யாருன்னு நினைச்சியே? எல்லா பேருமே சீசத்துவத்துல தேறின பிள்ளைன்னு நினைச்சீங்களோ? பன்னெண்டு சீசர்கள், சில தாய்மார்கள். Praise the Lord, அல்லேலூயா. பரிசேயர்கள் கூட போனா எதுக்கு போனா நினைக்கீங்க? பரிசேயனுக்கு எது கூட போனா நினைக்கீங்க? எங்கேயாவது இவர் மிஸ்டேக் பண்ணா அப்படியே கேட்ச் பண்ணி என்ன செஞ்சுக்கணும்? குற்றப்படுத்தணும். நான் எவ்வளவு பெரிய வேத அறிவு உள்ளாள் தெரியுமா? நான் வேத பாரகன் தெரியுமா? நான் ஸ்கிரைப் தெரியுமா? நான் தான் பைபிளை பாராயணம் பண்ணி எழுதுறவன் தெரியுமா? இந்த விட்டுட்ட, இந்த மோசேயின் பிரமாணத்தை மீறிட்ட, இந்த ஓய்வு நாள் அற்புதம் பண்ணிட்ட, இப்படியே அவர் ஊழியத்துல கூடயே ஒரு கூட்டம் தெரிஞ்சானா. இயேசுநாதருக்கே தெரிஞ்சதுனால நம்ம ஒண்ணு அவரை விட விசேஷமானவர்களா இருக்க போறது இல்லாதனால நம்மகிட்ட நாலு பீஸ் இருக்கும். Don't worry. Praise the Lord, அல்லேலூயா. நான் சொல்றது எத்தனை பேருக்கு புரிஞ்சுது? ஆமா. அப்புறம் இன்னொரு கூட்டம் இருந்துச்சு, இயேசுநாதர் கூட போற இன்னொரு கூட்டம். அற்புதம் நடக்கும், போனா வியாதி சுகமாகும், போனா அற்புதம் நடக்கும், அவர் ஏதாவது அற்புதம் செய்வார், நம்ம பார்த்துட்டு வரலாம். இப்படிலாம் ஒரு கூட்டம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, இருந்திருக்கிறாங்க. மொத்தம் எத்தனை கூட்டம் சொல்லியிருக்கேன்? ஒன்று சீசர் கூட்டம், சில தாய்மார் கூட்டம், அடுத்து குற்றம் கண்டுபிடிக்கிறதுக்குன்னு ஒரு கூட்டம், அடுத்து அற்புதம் நடக்கும் நாலாவது ஒரு கூட்டம் இருந்துச்சு. இவன் எதுக்குமே லாயக்கு இல்லாதவன். யாருன்னு கேட்டீங்கன்னா அவனுடைய மெயின் பர்பஸ் என்னது? இவர் கூட போனா சோத்துக்கு பிரச்சனை இல்லை. Praise the Lord. ஐந்து அப்பத்தையும் ரெண்டு மீனையும் ஐயாயிரம் புருஷர்களுக்கு போஷிச்சுட்டான்றதுக்காக மறுநாள் இவரை நம்ம ராஜாவாக்கிறோம்னு தேடி வந்துட்டான். என்ன பார்த்துக்கோங்க, பூரா பேருமே யார் தான்? சாப்பாட்டு ராமைங்க தான், சோத்து முட்டை தான். சொல்றது விளங்குதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இப்படியும் ஒரு கூட்டம் என்ன செஞ்சாங்க? அப்ப இயேசுவை பின்பற்றுறதுல இந்த நாலு கூட்டத்துல நீ எந்த கூட்டம்? சீசனாகிய கூட்டமா? ஆ, பரிசேயன் குறை கண்டுபிடிக்கிற கூட்டமா? அற்புதத்தை வாங்கணும்னு வர்ற கூட்டமா? போசனத்துக்காக வர்றீங்களா? எதுக்கு வந்திய? Praise the Lord. தெரிஞ்சுக்கிடணும், நான் யார், கிறிஸ்துவுக்குள் நான் யார்? சாப்பாட்டுக்கா, அற்புத அடையாளத்துக்கா, சோத்திரம் இல்ல குறை கண்டுபிடிக்கிறதுக்கா, இல்ல சீசத்துக்கா? சீசத்துவத்துக்காக நான் இயேசுவுக்கு பின்னாடி வாரேன்னா நீ தப்பிச்சுக்கிடுவ. ஆமென். கொஞ்சம் இயேசு கடினமா பேசிட்டார், ஒண்ணும் இல்லை. பிரசங்கத்துல ஒரு வார்த்தை எக்ஸ்ட்ரா போயிருச்சு. பைபிள் அப்படியே எழுதியிருக்கு, இது கடினமான உபதேசம், யார் இதை பின்பற்றுவார்கள்? முடிச்சிட்டா அன்னைக்கே சொல்லி முடிச்ச எல்லாரும் போயிட்டாங்களாம். இயேசு கிறிஸ்துவுக்கு டவுட் யார் மேல வந்துருச்சுன்னா இந்த பன்னெண்டு பேர் மேல வந்துருச்சு.
Praise the Lord. Hallelujah. இது கடினமான உபதேசம். யார் இதை பின்பற்றுவார்கள்? போயிட்டாங்க, எல்லாரும் போயிட்டாங்க. இப்ப கடைசி யார் மட்டும் கூட நிக்கா? குறை கண்டுபிடிக்கிறவன் போயிட்டான், அற்புத அடையாளங்களை வாங்க விரும்பினவன் போயிட்டான், சாப்பாடுறாமன் போயிட்டான். யார் மட்டும் நிக்கா? சீசர்கள் நிக்காங்க. இப்ப இயேசு கிறிஸ்து சீசர்களை பார்த்து கேட்கிறார், ஏப்பா நீயும் போக ஆசைப்படுறியா? நீங்களும் போய்விட மனதா இருக்கிறீர்களோ அப்படிங்கிறார். அதுக்கு சீசர்கள்ல பேதுரு, பேதுரு நிறைய நேரம் அவர் பேசுறது எல்லாமே கொஞ்சம் முந்தி முந்தி பேசுறது போல தெரியும். ஆனா சில இடங்கள்ல பேதுரு தான் நமக்கு நிறைய ரகசியத்தை வெளிப்படுத்துனது காரணமா இருந்திருப்பார். இயேசு வாயை புடுங்கி நிறைய ரகசியத்தை கொடுக்கணும்னா, நல்லா தெரியுதா உங்களுக்கு? இயேசு வாயை புடுங்கணும்னா பேதுரு பேசினா தான் அது நடக்கும். அதுக்காக பேதுருவுக்கு ஒரு கைத்தட்டு கொடுத்துருங்களேன். சில நேரம் நான் பார்த்திருக்கேன், சில விசுவாசி பேன்னு உட்காந்துருப்பேன். அந்த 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 பயலால எனக்கு ஒரு நன்மை வரப்போறதில்லை. இடையில என்னத்தை தப்பாவது பதில் சொல்லுவான் பாருங்க ஒரு விசுவாசி. அவன் தான் ஏன் ஞானத்தை தூண்டுறாளா இருப்பான். பிரைஸ் எல்லாம் பாஸ்டருக்கு என்ன அவர் சொல்லுவார், நம்ம வாட்டுக்கு வந்தமா பிரசங்கத்தை கவனிச்சோமா ஆ போனமான்னு இருக்கணும், பதில் பேசப்படாது. ஊழியக்காரர் பேசும்போது என்ன பதில் பேசுறது அப்படின்ட்டு கம்முன்னு இருப்பான். அவன் எனக்கு டேஞ்சரஸ் பெல்லோ ஹீஸ். Praise the Lord. நாங்க ஒரு கோயில் இருக்கு பாருங்க, அந்த கோயிலுக்கு சாமி கும்பிட போவானுங்க. முன்னாடி இயேசு கிறிஸ்து சிலுவையெல்லாம் தொங்குவார். Praise the Lord. பாருங்க, அங்க போனோடனையும் சாமியார் என்னத்தையும் பேசுவார், பாவத்தை போவான். அவர் யார் பெத்த பிள்ளையோ ஆ ஆனா அதே நின்று நெஞ்சிட்டு பார், புலம்பிட்டு இருப்பான். இவன் வெளியில தலையை குனிஞ்சிட்டே நிற்பான். அவர் என்ன பேசினாருன்னு கவனிக்க போறது கிடையாது, கேட்டா பதில் என்ன செய்ய போறது கிடையாது, சொல்ல போறதும் கிடையாது. இப்ப ஜார்ஜ்னு ஒரு ஃபாதர் சூப்பரா பேசுறார், நல்லா பேசுறாரு. ஆனா எவனும் கேட்கானுங்களான்னு தெரியல. Praise the Lord. இப்படியே குனிஞ்சே நிற்பாங்க கடைசி வரையிலும். எது வரையிலும்? கடைசி வரையிலும், இறுதி மூச்சு வரையிலும். நம்ம செத்த பிறகு சாமியார் போய் மண்ணு போடுறது வரையிலும் அவன் சர்ச்சில் எப்படி தான் இருப்பான். அப்படி யாரும் என்ன செய்யக்கூடாது. இந்த பேதுருவோட நல்ல குணம் என்ன தெரியுமா? இந்த ராபோஜனம் கொடுக்கிற இடத்துல பேசினார். என்ன கல் கால் காலெல்லாம் கழுவப்படாதுன்னார். இயேசு சொன்னார், ஏய் நான் உன்னை கழுவலைன்னா உன்ட்ட எனக்கு என்ன கிடையாது. இப்ப பேதுரு பேசலைன்னா ஏன் காலை கழுவுதோம்னு அர்த்தமே தெரியாம கழுவிட்டு நம்மளா ஒரு பிரசங்கம் பண்ணிட்டு தெரிஞ்சிருப்போம். அப்ப பேதுரு பேசுனதுனால நமக்கு என்ன கிடைச்சது? Praise the Lord. பேதுரு சொன்னார், இவைகள் உமக்கு சம்பவிக்க கூடாது, நீ தேவனுடைய குமாரன் அல்லவா, உண்மை பிடிச்சு கொன்னு விடுவாங்கன்னு சொல்லுது, என்னது நீர் தப்பு வாருங்க அப்படின்னு இழுத்துட்டு போய் இயேசு கிறிஸ்துவை கண்டிக்கிறதுக்கு பேதுருவுக்கு எவ்வளவு துணிச்சல் வந்திருக்கும் பாருங்க. யாரு கரெக்டா போட்டாச்சு? என்ன பேசுறீர்? கூட வந்திருக்கோம், வலையெல்லாம் விட்டுட்டாக்க வந்திருக்கேன்.
போட்ட முதலெல்லாம் போச்சு, பின்னாடி வந்திருக்கோம். சோறு தந்தீர் இல்லைன்னு சொல்லல, திரும்ப எங்க போறது? பேசாம கம்முன்னு கிடக்கணும். நம்ம எல்லாம் சேர்றோம், ஆட்சியை பிடிக்கிறோம், வேற ஏதோ துரத்துறோம், அவன் பொண்டாட்டியை விரட்டுறோம், இப்படி பிளான் பண்ணிட்டான் போல. உமக்கு இவைகள்லாம் என்ன செய்யக்கூடாது, சம்பவிக்கப்படாதுன்னு இயேசுவை கடிந்து கொண்டான். யாரு? பேதுரு. ஏல பேதுருவை பார்த்தப்ப பேதுருவா தெரியல இயேசுவுக்கு, என்னவா தெரிஞ்சிச்சு? சாத்தா வந்து பேசுற மாதிரி இல்லை. எனக்கு அப்பால போ, எனக்கு பின்னாக போ சாத்தானே, முன்னாடி வந்தா தொலைச்சிருவேன். Praise the Lord. தேவ திட்டத்தை நிறைவேற்றுறதுக்கு கெடுக்கிறது மாதிரி பேசிட்டு கிடக்க, ஏல என்ன நினைச்சிட்ட? அந்த இடத்துல பேசலைன்னா தேவனுடைய திட்டம் இது நமக்கு வெளிப்பட்டிருக்காதுல்ல. அவர் குமாரன் அல்லவா, அவரை கொல்ல முடியுமா, அவர் சாகலாமா அப்படின்லாம் பேசியிருக்க முடியாது. இயேசுவே கன்ஃபஸ் பண்றாரு, நான் சாவேன், திரும்ப எந்திப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பேதுரு சில இடங்கள்ல பெக்யூலியரா சில இடங்கள்ல அவர் அழகா பேசியிருப்பார், அதனால ஒரு ரகசியம் வந்திருக்கும். ஆமென். நீங்களும் போய்விட மனதாயிருக்கிறீர்களோ என்று கேட்டார் பாருங்க. அப்ப பேதுரு தான் வாயை திறந்து சொல்றாரு, யாரிடத்தில் போவோம், யாரிடத்தில் போவோம், யாரிடத்தில் போவோம்? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் இருக்குது. நாங்க ஏன் தெரியுமா உங்க கூட இருக்கிறோம்? நாளைக்கு நீங்க செய்ய போற அற்புதத்தை பார்த்து தேவனை மகிமைப்படுத்துறதுக்காக அல்ல, நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் இருக்கிறது. போற இடம்லாம் சாப்பாடு போடுறாங்க, திராட்சை ரசம் தண்ணியா இருந்தாலும் திராட்சை ரசமா மாத்திடுவீங்க, அப்பம் கம்மியா இருந்தாலும் அப்படியே பெருக பண்ணி கொடுத்துருவீங்க. அதுக்காக இல்ல, நீர் போடுகிற ஆகாரம் நித்திய ஜீவனுக்கான ஆகாரம், அதுக்காக உம்மோட இருக்கிறோம். சீசன் எதுக்கு தெரியுமா இருப்பான்? சீசன் எதுக்கு தெரியுமா இருப்பான்? அவர் சொன்ன வசனத்துக்காக அவன் இருப்பான். ஹல்லேலூயா. ஆண்டவர் எனக்கு அற்புதம் செய்யல, இயேசு வேண்டான்னு சொல்ல மாட்டான். நான் பட்டினி கிடக்கிறேன், நான் எப்படி இயேசுவை பின்பற்றுவேன்னு சொல்ல மாட்டான். ஏதாவது குறை இருக்கா, குற்றம் இருக்கா, அவ என்ன பண்ணுதா, இவ என்ன பண்ணுதா, இவெல்லாம் பெந்தேகோஸ்தேக்காரியா, இவெல்லாம் கிறிஸ்தவளா, அவ அப்படி இவன் அப்படி, அப்படி பேசுறவன் இருக்க மாட்டான். சீசனுடைய ஒற்றை கடமை இயேசு சொன்னதை செய்ய வேண்டும். அது நித்திய ஜீவனுக்கானது. ஹல்லேலூயா. நீ யார்? சீடனா அல்லது வேறொருவனா? இன்னைக்கு கேள்வி கேளு. நான் ஏன் இயேசுவை பின்பற்றுகிறேன்? அவர் என்னை சீடனாக்கி இருக்கிறார். உலகமெங்கும் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் எனக்கு சீசனாக்குங்கள் அவர் சொன்னார். அந்த வசனத்தின்படி நான் சீசனா உட்கார்ந்திருக்கிறேன்.